ஓகே, இந்த படத்தில் என் கேரக்டர் பேர் ரியா.
ஜஸ்ட் உங்க நேம் சொல்லிட்டு.
Okay,
ஏ ஓகே சொல்லுங்க.
this is Malvi Malhotra and Janma Nakshatramla N character பேர் ரியா. Um, ரொம்ப நல்ல கதை அண்ட் இப்போது we are doing the shows and ரொம்ப நல்லா ரெஸ்பான்ஸ் வந்துச்சு அண்ட் I'm very happy. ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். அண்ட் எயிட்டீன் ஜூலை படம் ரிலீஸ் ஆகுது. Please go and watch the film in theatres. Thank you.
Okay,
Thanks.
Our actually
நீங்கள் கேளுங்க, நான் பேசுகிறேன்.
கேமரா. ஓகே, ஒன்றும் இந்த படத்தை பற்றி ரெண்டு லைன் சொல்லுங்கள். உங்க என்ன ஒர்க், என்ன ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் அதெல்லாம் ஷேர் பண்ணுறாங்க.
இல்லை, இந்த ஸ்டோரி கேட்டதுக்கப்புறம் எனக்கு பெரிய சவால் என்னென்னா லொக்கேஷன் தான். லொக்கேஷன் நேரடியாக போய் பார்த்தோம், பெரிய லொக்கேஷன். அது ஹொரருக்கு ஏற்ற மாதிரி நம்ம ஒரு லைட்டிங்காகவும் ஒரு கலர் டோனாகவும் ஒரு சினிமாட்டோகிராஃபி லெவலாகவும் நம்ம நல்லா பண்ணியிருக்கோம். எயிட்டீன்த்து நீங்கள் எல்லோரும் வந்து பாருங்கள், பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.
வணக்கம், நான் மணிவர்மன், ஜென்ம நட்சத்திரம் படத்தோட டைரக்டர். ஸோ இந்த படம் இப்போ ப்ரிவ்யூ பண்ணிகிட்ருக்கோம். ஜூலை எயிட்டீன்த் வந்து படம் ரிலீஸ் ஆகுது. இப்போ வரைக்கும் ப்ரிவ்யூ போட்ட வரைக்கும் ஒரு நல்ல ரெஸ்பான்ஸ் கிடச்சிருக்கு. படம் நல்லா இருக்குது அப்படின்னு டிஸ்ட்ரிபியூஷன் சைட்லேயுமே ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லி ராகுல் சார் வாங்கி இதை டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ அது பெரிய எங்கள் படத்துக்கு ஒரு பெரிய பலமாக நான் நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் எந்த அளவுக்கு இது நல்லா இருக்குது அப்படிங்கிறத அங்கீகரிக்கணும்னா தமிழில் மட்டும்தான் நாங்கள் படம் பண்ணோம். ஆக்சுவலி பார்த்த டிஸ்ட்ரிபியூட்டர் வந்து இல்லை இதை தெலுங்குலையும் கொண்டு போய் சேர்க்கலாம், தெலுங்குல இமீடியட்டாக டப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி எல்லாமே வேலையும் இப்போ தெலுங்குல ரிலீஸ் பண்ணுறதுக்கான வேலைகளும் போயிட்டுருக்கு. ஃபர்தராக அதுக்கடுத்து சேம் நெக்ஸ்ட் வீக்லேயே ஹிந்தியில் பண்ணுறதுக்கான வேலையும் போயிட்டுருக்கு. அதில் ஒரு பெரிய கம்பெனி வந்து டிஸ்ட்ரிபியூஷன் எடுத்திருக்காங்க. அது அஃபிஷியலாக வந்து அனௌன்ஸ் பண்ணுவாங்க. ஸோ அதுக்காண்டி நாங்களும் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். ஜூலை எயிட்டீன் கண்டிப்பாக எல்லோரும் தேட்டரில் வந்து பாருங்கள், உங்கள் எல்லாரையுமே சாட்டிஸ்ஃபைட் பண்ணும்.
இது உங்களுக்கு எத்தனாவது படம்? இந்த ஹாரர் ஜேர்னி வந்து எதாவது
புரியல, சாரி.
இது ஆக்சுவலி உங்களுக்கு எத்தனாவது படம்? ஸோ இந்த ஹாரர் ஜேர்னி வந்து நீங்கள் எவ்வளோ, ஏன்னா இப்போ தமிழ் மசாலா கதைகள் வந்து தமிழ் அதிகமாக வந்துருச்சு. ஸோ இந்த ட- இந்த டைமில் வந்து நீங்கள் ஹாரர் ஜேர்னி உங்களுக்கு
ஆக்சுவலி இது எனக்கு ரெண்டாவது படம். ஒரு முதல் படம் வந்து ஒரு நொடி, அந்த படமும் ஒரு க்ரைம் த்ரில்லர், அதுவும் நல்லபடியாக ரீச் ஆச்சு மக்கள்கிட்ட. ஓடிடியில் பெரிய வரவேற்பும் கொடுத்தாங்க. அதை தொடர்ந்து ஹாரர் ஜானர் நான் சூ சூஸ் பண்ணுறதுக்கு காரணம் வந்து எனக்கு இந்த டைமில் இது பண்ணால் நல்லா இருக்கும்னு தோணுச்சு, அவ்வளோதான். இதை பண்ணணும் அப்படிங்கிற ஒரு இன்டென்ஷனோட பண்ணல. ஸோ அதனால தான்.
இப்போ வரக்கூடிய ஹாரர் படங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஹாரர் படம் மாதிரி இருக்க மாட்டேங்குது. ஏன்னா முதல்ல அப்போ நைன்டிஸ் அந்த டைம்ஸில் அந்த ஹாரர் படங்கள் வந்து கொஞ்சம் ஹாரர் படம் மாதிரி தெரியும். பட் இப்போ வர சமீபத்தில் வரக்கூடிய படங்கள் எதுவுமே ஹாரர் படம் மாதிரி தெரிய மாட்டேங்குது. ஸோ அதுக்கு உண்டான காரணமே அந்த கதை தேர்வு, அந்த ஹாரர் மூவி இடம் போயிட்டு
வந்து காமெடியாகவும் எடுத்துன்னு போகிறாங்க.
அது ஒரு ஜேர்னலே மாறுது.
ஆக்சுவலி ஹாரர் காமெடிங்கிறது அதுவும் ஒரு ஜானர் தான். ஸோ அதை எப்படி நம்ம சுவாரஸ்யமாக மக்கள்கிட்ட கொடுக்குறோம் அப்படிங்கிறது தான் இருக்குது. ஏன்னா எண்ட் ஆஃப் the டே வந்து தேட்டருக்கு ஒரு டூ ஹண்ட்ரட் ருபீஸ் செலவு பண்ணி வர ஆடியன்ஸ் வந்து அவங்களுக்கு ஏதோ ஒரு விஷயம் நம்ம கொடுக்கணும். அந்த ஜானரில் வந்து இப்போ ஹாரர் காமெடி எடுக்கிறோம் அப்படின்னா அதை அவங்கள சாட்டிஸ்ஃபைட் பண்ணணும், அவ்வளோதான் விஷயம். இப்போ நான் வந்து ஃபுல் அண்ட் ஹாரர் த்ரில்லராக எடுத்திருக்கேன் இதை. ஏன்னா நைன்டி ஒனில் வந்தது ஃபுல் அண்ட் ஹாரர் இந்த ஜென்ம நட்சத்திரம். இப்போ நான் எடுத்திருக்க வந்து ஹாரர் த்ரில்லராக எடுத்திருக்கேன். ஸோ இது இந்த ஜானர் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களை ஃபுல் சாட்டிஸ்ஃபைட் பண்ணும். ஸோ அதனால் எந்த ஜானருங்கிறது முக்கியம் இல்லை. இப்போ ராம்காம் எடுக்கிறாங்க, ஸோ ஒன்லி காமெடி மூவி கூட எடுக்கிறாங்க, இல்லை ஹாரர் த்ரில்லர் எடுக்கிறாங்க, எல்லாமே எந்த ஜானராக இருந்தாலும் சரி அது வந்து மக்களை சாட்டிஸ்ஃபைட் பண்ணணும், அவ்வளோதான் விஷயம்.
உங்க நேம் சொல்லுங்க.
நேம் மணிவர்மன், டைரக்டர் மணிவர்மன். இவர் என்னோட டிஓபி கேஜி ரதீஷ். ஆமாம்.
என் பேர் மான்குமார். நான் பெரும்பாக்கத்துலேருந்து வரோம். நாங்கள் மாற்றுத்திறனாளிங்க நிறைய பேர் இங்கே வந்திருக்கோம். அது மட்டும் பெண்கள்லாம் வந்திருக்கோம். இந்த படத்தை வந்து நாங்கள் ரொம்ப பயத்தோடு தான் பார்த்தோம். ஏன்னா படத்தோடைய சவுண்ட் எஃபெக்ட் அந்த மாதிரி இருந்தது. அதே மாதிரி ஹீரோவுடைய ஆக்ட்டு சூப்பராக இருந்தது. அது இன்னொரு விஷயம் என்னென்னா, ஹீரோயினி வந்து ஃபேஸ் எக்ஸ்பிரஸ் சூப்பராக கொடுத்துருக்காங்க. அந்த பயம்னா பயம், அன்பு, சிரிப்பு எல்லாமே காட்டியிருக்காங்க. டேரக்டர் சூப்பராக எடுத்திருக்காரு. ப்ரொடியூசருக்கு இதில் ஒரு நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா யாருமே வந்து எல்லாமே என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு படத்தை காமிச்சிட்டு நான் வந்து இதுக்கோசரம் இந்த டொனேட் பண்ணுறேன், அதுக்கோசரம் டொனேட் பண்ணுறேன்னுவாங்க. ஆனால் இவங்க அதெல்லாம் இல்லை, நான் செயலியை காட்டுறேன்னு சொல்லி செயலியை எங்களை எல்லாரையும் வர வச்சு கடைக்கோடியில் மாற்றுத்திறனாளிகளையும் சரி, வறுமை கோட்டில் பெண்களையும் இட்டுன்னு வந்து இங்கே வந்து ஷோ காட்டியிருக்காங்க. நாங்கள் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறோம். பயமும் பயத்துக்கு பயம் அதிகமாக இருந்தது. சிரிப்புக்கு எங்கே சிரிக்கணுமோ அங்கே சிரிப்பு இருந்தது. சவுண்ட் எஃபெக்ட் பக்கா பக்காவாக இருந்தது. கதையும் திரைக்கதையும் ஒரே யோனில் எடுத்துன்னு போயிருக்காங்க. இதில் ரெண்டு கதையாக கூட நாங்கள் பார்க்கலாம். ஒன்று வந்து ஹாரர் பேய் படமாக பார்க்கலாம், அதாவது த்ரில்லர் படமாக பார்க்கலாம். இன்னொன்று வந்து அந்த அந்த பணம் பணத்தை ஆசை பிடிச்சவங்க வந்து பேயாக மாறுவாங்க இல்லையா, அது ஒரு கான்செப்ட் மாதிரியே இதில் இருந்தது. ஃபஸ்ட்டு பேசும்போது அந்த கான்செப்டை பேசும்போதே தெரியுது மனிதர்கள் எப்படி மாறுவாங்க அந்த கான்செப்ட்டும், இந்த படத்தை வந்து எப்படி த்ரில்லாக எடுத்துகிட்டு போகிறது கான்செப்ட்டும் கதையை ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கே சொல்லிடுறாங்க. திரைக்கதை வரைக்கும் அதை எடுத்துன்னு வராங்க. ஸ்க்ரீன் ப்ளே சூப்பராக இருக்குது. சவுண்ட் எஃபெக்ட்டு, எடிட்டிங் எல்லாமே சூப்பராக இருக்குது. நாங்கள் எல்லாருமே மகிழ்ச்சியாக பார்க்குறோம். எங்கே சிரிக்கணுமோ அங்கே சிரித்தோம், எங்கே வந்து நாங்கள் பயந்தோமோ அங்கே பயந்தோம். பயம் கண்டிப்பாக இருக்குது. ஸ்டார்டிங்லேயும் ஸ்டார்ட் பண்ணாங்க பயத்தை. ஹீரோயினி ஸ்கிரிப்ட் எழுதும் போதே ஒரு ஒரு த்ரில் காட்டுறாங்க. அதில் குழந்தைங்கலேருந்து எல்லாமே நாங்கள் எல்லாம் ரொம்ப பயந்துட்டோம்.
வணக்கம், நான் உங்கள் தமன் அக்ஷன். இது மால்வி மல்ஹோத்ரா. அண்ட் நாங்களே போய் பேசிடலாமா?
அது நீங்களும் அப்படியே பேசுங்க, எந்த கொஸ்டின்ஸ்.
ஓகே. வணக்கம், நான் உங்கள் தமன் அக்ஷன். இது மால்வி மல்ஹோத்ரா. அண்ட் ஜென்ம நட்சத்திரம் படம் சார்பாக நாங்கள் வந்திருக்கோம். இன்னைக்கு வந்து ஒரு பிரமாதமான ஷோ போட்டிருக்கோம். ரொம்ப நெகிழ்ச்சியாக இருக்குது, சந்தோஷமாகவும் இருக்குது. ஃபர்ஸ்ட் டைம் வந்து இந்த மாதிரி ஒரு தமிழ் சினிமா சார்பில் ப்ரொடியூசருக்கு தான் நன்றி சொல்லணும், அமோகம் சினிமாஸ்க்கு. அப்புறம் வந்திருக்க அத்தனை பேருக்கும் நன்றி. எங்களுக்கு தான் அது பெரிய பிளெஸிங். எங்களுக்கு சொல்லப்போனால் படம் ஒரு சூப்பர் ஹிட்டான ஒரு ஃபீலிங் இருக்கும் தெரியுமா, அந்த மாதிரி இருக்குது. Very happy. இந்த ஜூலை எயிட்டீன்த் படம் ரிலீஸ் ஆகுது, அவசியம் போய் பாருங்கள். ஒரு நொடிக்கு அப்புறம் நான், மணிவர்மன் அண்ட் சினிமாட்டோகிராஃபர் கேஜி, அதே எடு Surya editor and Sanjay music director பண்ணியிருக்காரு. இந்த படத்தோட ப்ரொடக்ஷன் ஹவுஸ் வந்து அமோகம் சினிமாஸ் அண்ட் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறது வந்து ரோமியோ பிக்சர்ஸ் ராகுல். வெரி ஹாப்பி. ரொம்ப நல்லா வந்திருக்கு, நீங்கள் அவசியம் பாருங்கள். பழைய ஜென்ம நட்சத்திரம் வந்து ஒரு ஹாரர் படமாக இருக்கும். இது வந்து ஒரு ஹாரர் த்ரில்லர் ஜானரில் இருக்கும். அந்த படத்துக்கும் இந்த படத்துக்கும் என்ன கனெக்ஷன்றதை நீங்கள் படம் பார்க்குறப்ப தெரிஞ்சுப்பீங்க.
இந்த ஹாரர் மூவிஸு நம்ம ஹாலிவுட்க்கும் நம்ம தமிழ் சினிமாவில் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது.
ம்
ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு நேச்சுராலிட்டி இல்லாமல் ஒரு அதனாலேயே நிறைய படங்கள் வந்து இந்த மாதிரி ஹாரர் படங்கள் தோல்வி அடைந்து இருக்குது.
ம்
இது என்ன சிறப்பு இருக்குது இந்த படத்துல?
இந்த படத்தில் வந்து கிளீஷேஸ் எதுவுமே கிடையாது. வழக்கமாக ஒரு பேய் பிடிக்கிறது, அதை ஓட்டுறது, ஸோ அது ஒரு டிஃப்ரெண்ட் கைண்ட் ஆஃப் ஜானர். இந்த படத்தோட ஜானர் வந்து ஒரு கிளாசிக் ஒரு ஹாலிவுட் ஃபிலிம் தான் ஓமன். அதுதான் இங்கே தமிழில் வந்து ஜென்ம நட்சத்திரம்னு ரீமேக் பண்ணாங்க. அதில் முக்கியமானது என்னென்னா, அந்த சாத்தானோட குழந்தை ஆன்டி கிறிஸ்துன்றவர் வந்து பிறக்கிறது, அதை வச்சு தான் பண்ணியிருப்பாங்க. நாங்கள் வந்து இது ப்ரீக்வல் மாதிரி பண்ணியிருக்கோம். அதனால் இது இந்த மாதிரி ஒரு அனுபவம் வந்து ரொம்ப புதுசாக இருக்கும் தமிழ் ஆடியன்ஸ்க்கு. தமிழில் மட்டும் வரல, டேரக்டர் இன்னும் தகவல் கொடுப்பாரு, தெலுங்கு அண்ட் ஹிந்திலையும் வருது. அண்ட் இந்த படத்தோட அவுட்புட் பார்த்துட்டு நாங்கள் வந்து தெலுங்கு அண்ட் ஹிந்தியில் கூட டப் பண்ணுறோம். Thank you.
Copy copy
Copyrights issue title copyright copyrights issue வந்து நிறைய வருது.
Yeah
அந்த வகையில் பார்க்கும்போது நீங்கள் எப்படி பா யோசிக்கிறீங்க? எதை பத்தி அதை பற்றி நீங்கள் என்ன திங்க் பண்ணுறீங்க? காப்பிரைட் இப்போ ரீசெண்டாக இளையராஜா கூட அந்த சாங்ஸ்க்காக இவங்க வனிதா அவங்களுக்கு வந்து copyrights, அதை அதை பற்றி உங்கள்
yeah see copyrights வந்து முக்கியமாக அந்த கிரியேட்டர் யாரோ அவங்கள ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு, இல்லைனா ஒரிஜினாலிட்டி இல்லாமல் போயிடும். ஒருத்தர் ஒரிஜினலாக வந்து ஸ்கிரிப்டாக இருக்கட்டும், இல்லைனா வந்து இசையாக இருக்கட்டும், க்ரியேட் பண்ணுறப்ப அதுக்கான மீன்ஸ் மூலமாக நம்ம பயன்படுத்துகிறப்ப அது பெனிஃபிஷியலாக இருக்கும். இல்லைனா புதுசாக க்ரியேஷன்ஸ் எதுவும் வராது. அதுக்கு செக்யூர் பண்ணுறது தான் கிரியேட்டரை.
ஸோ அதே மாதிரி இந்த நிறைய நடிகர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் தலைமுறை இன்னும் வாய்ப்பு கிடைக்காம சுற்றிக்கிட்டு இருக்காங்க. ஸோ நிறையா அது நம்ம வடபழனி சாலிகிராமம் அந்த இடத்துல நம்ம பார்க்க முடியுது.
ஆமாம் ஆமாம்,
ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வருகிற வருகிற படங்கள் அதிகமாக இந்த இன்ஸ்டாகிராம் இன்ஃப்ளூயன்சர்ஸ் அவங்கள வச்சு இந்த மாதிரி படம் எடுக்கிறாங்க. ஆக்சுவலி அவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நடிப்புன்றது என்னன்னு தெரியல. அவங்கள மாதிரி வச்சு படம் எடுக்கிறது வந்து ஒரு தமிழ் சினிமாவுக்கு ஒரு ஆரோக்கியமாக இருக்குமா? அதை பார்க்குறீங்க?
திறமையுள்ளவர்கள் மறுக்கப்படுகிறார்கள்.
அது வெரி காம்ப்ளெக்ஸ் கொஸ்டின். ஏன்னா இப்போ நடிகர்கள் வந்து ஒரு ஆக்டிங் ஸ்கூல் அந்த மாதிரி நம்ம இதில் ப்ரொஃபஷ்னலாக கிடையாது. ஃபிலிம் ஸ்கூல்ஸே ரொம்ப கம்மி பேர் தான். அதனால இப்போ எல்லாமே வந்து இன்ஜினியரிங் படிச்சுட்டு வேலை செய்யணும்னா இருபத்தோரு வருஷம் ஸ்கூல் படித்து காலேஜ் முடிச்சுட்டு தான் ஒரு இன்டர்வியூ வச்சு பண்ணுறோம். சினிமாவில் அந்த மாதிரி ஒரு தேர்வு முறை கிடையாது. ஒவ்வொரு ப்ராஜெக்ட்டும் இண்டிவிஜுவலாக இயங்கிட்டு இருக்கு. அந்த இண்டிவிஜுவல் ப்ராஜெக்ட் வந்து அவங்களோட இஷ்டம், யார் வேணாலும் சூஸ் பண்ணலான்றது.
இப்போ ஒரு தெரிஞ்ச முகம்னு ஒன்று இருக்குது. அது வந்து இன்ஸ்டாகிராம் மூலமாக, ஃபேஸ்புக் மூலமாக பிரபலமாக இருக்கிறவங்கள வந்து படத்தில் போட்டால் அது பெனிஃபிஷியலாக இருக்கும்னு சொல்லி சர்டன் கிரியேட்டர்ஸ் அண்ட் ப்ரொடியூசர்ஸ் நினைக்கலாம். அது தப்புன்னு சொல்ல முடியாது. ஏன்னா நிஜமாலே அவங்க ஒரு ஃபேன் ஃபாலோயிங் இருக்குது. ஒரு பத்து லட்சம் பேர், இருபது லட்சம் பேர் இருக்காங்கன்னா அட்லீஸ்ட் ஒரு ஒன் பர்சன்ட் டூ பர்சன்ட் வந்தாலுமே ஒரு ஓப்பனிங்னு ஒன்று கிரியேட் ஆகணும், அது ஒன்று இருக்குது. ஆனால் ப்ராப்பர் ஆடிஷன்ஸ் வச்சு பண்ணுற படங்கள் வந்து ஒரு நூற்றுக்கு அஞ்சு படம் தான் இருக்குது. ஹீரோ செலக்ட் பண்ணுறது நூற்றுக்கு நூற்றுல ஆயிரத்தில் ஒரு அஞ்சு படம் தான் இருக்குது. எவ்வளோ பேர் ஹீரோ ஆடிஷன் வச்சு செலக்ட் பண்ணுங்க, நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதுவும் எல்லா படத்துலையும் ஹீரோயின்ஸ் தேவை, கேரக்டர் ஆர்டிஸ்ட் தேவை. ஏன்னா நானும் அதே டீ கடையில் உட்காந்து கஷ்டப்பட்டிருக்கேன், எனக்கு தெரியும். ஹீரோ செலக்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். பல முயற்சிகள் தாண்டி தான் அந்த வாய்ப்பே கிடைக்கும். அதனால் எப்படி கிடைக்குதுன்னு சொல்லி அது ஒரு டிஸ்ஆர்கனைஸ்டாக தான் இருக்குது.
அப்போ திரைத்துறையில் வந்து திறமை உடைய வணிக ரீதிக்கு தான் அதிக முக்கியத்துவம் தர தரப்படுதுன்னு சொல்றாங்க.
இதுவும் பிஸ்னஸ் தான். ஏன்னா இப்போ ஆர்ட் ஃபிலிமாக இருக்குது, ரொம்ப க்ரியேட்டிவிட்டி மட்டும் மையப்படுத்தி இருக்குது அப்படின்னா தேட்டரில் வந்து வியாபாரம் இல்லைன்னா எந்த பிஸ்னஸும் நடக்க மாட்டேங்குது. இப்போ இப் சொல்லப்போனால் ரிலீஸ் டேட் வந்து ஓடிடி விற்றதுக்கப்புறம், சேட்டலைட் விற்றதுக்கப்புறம் தான் தேட்டரிக்கல் ரிலீஸே பண்ணுறாங்க பெரிய படங்கள் எல்லாமே. ஏன்னா வணிக ரீதியாக தேட்டருக்கெல்லாம் எப்படி போகும்னு சொல்ல முடியல. அதனால க படத்தோட கலெக்ஷனே வந்து மெஜாரிட்டி வந்து நம்மளுக்கு இது வழியாக தான் வருது, ஓடிடி அண்ட் சேட்டலைட் மூலமாக தான் வருது பெரிய படங்களுக்கு. சின்ன படங்களுக்கும் அது சரிக்கு சமமாக வருது. அது ஓடுறது வந்து நூற்றுக்கு பத்து படம் ஓடுதுன்னா கலெக்ஷன் வந்து பிரேக் ஈவன் ஆகணும்னா எல்லா படமும் எடுக்கணும்ல.
இது இது வந்து ஒரு பாலிடிக்ஸ் கொஸ்டின் தான். இப்போ நடிகர் விஜய் வந்து சினிமா விட்டு அரசியல் வந்திருக்காரு. இப்போ நீ கூட ஒரு ஆர்ப்பாட்டம் தான் இது பண்ணியிருக்காரு. ஸோ அவரோட வருகையை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? ஏன்னா இதுக்கு முன்னாடியே நிறைய பேர் அரசியல் கட்சி ஆரம்பிச்சாங்க, முன்னுக்கு வந்து தான் காணாமல் போயிட்டாங்க. விஜயோட வருகையை பற்றி உங்களுக்கு
அதுவும் எப்படி எனக்கு நடிக்கிற ஆசை வந்தோ அதே மாதிரி யாருக்கு வேணாலும் ஆசை வரலாம். ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறதா இருக்கட்டும், ஒரு பொலிட்டிக்கல் இன்க்ளினேஷன் இருக்குது வந்து யாருக்கு வேணாலும் வரலாம். ஒரு நடிகருக்கு வரப்போ அதை நம்ம வந்து பேசுகிறோம் பெருசாக. எவ்வளோ பேர் வந்திருக்காங்க, எவ்வளோ பேர் நின்றுருக்காங்க. மக்களுக்கு நல்லது பண்ணணும்னு நினைக்கிறப்ப ஒரு ஹையஸ்ட் ஆர்டர் எதுன்னு பார்த்தா ஒரு பொலிட்டிக்கல்குள்ளே வந்தால் தான் சரி பண்ண முடியுன்றது அது நிஜமாலே பயங்கர இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண முடியும். தனக்கு சமுதாயத்துக்கு மேலே இப்படி ஒரு அக்கறை இருக்குது, அதுக்கு ஒரு ப்ராப்பர் பிளான் இருக்குது, இந்த மாதிரிலாம் பண்ண முடியும்னா அரசியல் வந்தால் தான் பண்ண முடியும். ஸோ அவருக்கு அந்த, ஏன்னா அவர் தான் ஆன்சர் பண்ணுவோம், அவருக்கு நிஜமாலே அந்த இன்க்ளினேஷன் இருந்திருக்கும். அந்த ப்ராப்பர் பிளானிங் இல்லாமல் இவ்வளோ பெரிய உச்ச நடிகர் வந்து இவ்வளோ பெரிய ஸ்டெப் எடுக்கிறாருன்றது பெரிய. ஏன்னா நாங்களாம் வந்து அவரை பார்த்து தான் வளர்ந்தோம். அவரை அஸ் ஹீரோவா அஜித் சார், விஜய் சார் எல்லாருமே பார்த்து தான் வளர்ந்துருக்கோம். ஸோ இவ்வளோ பெரிய உச்ச பீக்கில் இருக்கிறப்ப ஒருத்தர் வந்து அதை குவிட் பண்ணிட்டு பாலிடிக்ஸ் வரோன்னா அந்த பிளானிங் இல்லாமல் அந்த உந்துதல் இல்லாமல் பண்ணியிருக்க மாட்டாருன்னு தான் தோணுது.